வணக்கம், நான் உங்கள் ஷானவாஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா tiruppur மாவட்டத்தில் நொய்யல் வீதி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அஜந்தா திருமண மண்டபம். இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக இந்த குர்பானி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஏழு வருஷமாக இந்த முஸ்லீம்கள்லாம் நோன்பு வைப்பாங்க பார்த்தீங்களா. அந்த காலையில் அதிகாலையில் ஒரு மூன்றுலேருந்து நாலுக்குள்ளே சாப்பிட்டு அவங்க நோன்பு நோற்பாங்க. அதுக்குண்டான உணவை வந்துட்டு இங்கே இவங்க தயார் பண்ணி இங்கே வரக்கூடிய மக்களுக்கு, வெளியூர் மக்கள், பொதுவாக tiruppur பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியூர் சார்ந்த மக்கள் தான் இங்கே அதிகமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, பயணிச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மக்கள் முஸ்லீம்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாம் மாற்று மத அன்பர்களும் வருவாங்க. சாப்பாடு அப்படிங்கும்போது இங்கே செஞ்சு கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில் தான் இங்கே வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குர்பானி ட்ரஸ்ட்டு கிட்டத்தட்ட சுனாமி காலத்துலேருந்து இயற்கை பேரிடர்கள் இன்னும் பாதிக்கப்பட்ட மக்கள்லாம் எங்கே இருக்காங்களோ, அதே போல் இந்த இடையில கோவிடு பிரச்சனை வரும்போதும் கூட ஆக்சிஜனு இந்த மாதிரி விஷயத்தில் கூட அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நல்லா அதிகமான மக்களுக்கு உதவி செஞ்சுருக்காங்க. அந்த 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 அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ இந்த ரம்லானில் இந்த சகர் உணவு இந்த சேவையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ஏழு வருஷமாக வெறுமனே இங்கே வரக்கூடிய மக்களுக்கு மட்டும் கொடுக்காம ட்ராவல் பண்ணி வெளியூருக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, ரயில்வே ஸ்டேஷனுக்கு அவங்களுக்கு, அதே மாதிரி இங்கே இருக்கிற ஜிஹெச் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், அதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்டு, அட்டெண்டரு, அது இல்லாமல் அங்கே தங்கி படிக்கிறாங்க பார்த்தீங்களா மருத்துவ கல்லூரி மாணவ மாணவிகள், இவங்க எல்லாமே நோன்பு நோக்கிறதுக்கு உணவு இல்லாமல் தட்டுப்பாடாக ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு இவங்களுடைய கைபேசி எண் பிரபலப்படுத்தி அங்கே வந்துட்டு அங்கே கைபர கைபேசி வழியாக வந்துட்டு கான்டாக்ட் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா உணவு கேட்பாங்க. அப்போது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பார்சல் பண்ணி ஆயிரம் சாப்பாடு கொண்டு போய் வெளியில் நின்று டோர் டெலிவரி செஞ்சு இருக்க பணிகளும் இவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அது மாதிரியான ஒரு வேலையை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மிகப்பெரிய விஷயம். ஒரு ஆறு வருஷம் மிக பெருசாக மிக பிரம்மாண்டமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
எதுவுமே எந்த குறை சொன்னதில்லை. எல்லாம் இந்த திருப்தியாக இருக்குது.
இந்த ரமலான் மாதத்தில் ஒருவரை பார்த்து ஒருத்தர் சிரித்தாலே பல நன்மைகளை அவர் அடைகிறார்.
பதினேழுலேருந்து எங்களுக்கு மண்டபத்தை கொடுத்துட்டு எந்த கட்டணமும் வாங்காமல் நன்மையின் அடிப்படையில் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
மனப்பான்மையோடு வந்து செய்கிறாங்க. இவங்களுக்கு யாருக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னால் எந்த சம்பளமோ எதுவுமே கொடுக்கறது இல்லை.
சுயநலம் இல்லாமல்
ஆமாம் ஆமாம், பொது நலத்தோட மக்கள் வந்து ஆர்வத்தோடு வந்து வேலை செய்கிறாங்க. இதே வந்து பெரிய பாக்கியம் தான்.
அல்லாஹ்வுடைய கிருபையில் tiruppurல பெரிய பள்ளி நடத்தும், அதாவது குர்பானி ட்ரஸ்ட் நடத்தும் சகர் உணவு. இந்த சகர் உணவு என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வாகனத்தில் வரக்கூடியவங்க வாகனத்தில் இருந்து எங்கேன்னு கேட்டு வந்து இந்த குர்பானி ட்ரஸ்ட்டில் வந்து சாப்பிட்டு போகிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் மிகப்பெரிய விஷயம். ஒரு ஆறு வருஷம் மிக பெருசாக மிக பிரம்மாண்டமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில் இவங்களுக்கு எத்தனை நிறைய பேர் வந்து பரிமாறுறாங்க. அதாவது வந்து சகருடைய உணவை பரிமாறுறாங்க. இதனை இதுக்கான கூலியை அல்லாஹ் மிகப்பெரிய விஷயமா அல்லாஹ் தாலா இவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுப்பானாக.
அஞ்சு வருஷமாக சாப்பிட்ருக்கேன் சார். சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா வெளியேருந்து வரவங்கலாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுக்கு எதுவுமே எந்த குறை சொன்னதில்லை. எல்லாம் இந்த திருப்தியாக இருக்குது. சாப்பிட்ட உடனே பிரச்சனை இல்லை. எல்லாம் வெளியூர்லேருந்து வந்தாலுமே டோக்கன் எல்லாமே கொடுத்துட்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், சாப்பாடு நல்லாயிருக்கு.
கடந்த ஆறாண்டு காலமாக குர்பான் ட்ரஸ்ட் மூலமாக இந்த ரமலான் நோன்பை முன்னிட்டு சகர் சாப்பாடு தயார் செய்து அனைவருக்கும் பரிமாறி வருகிறார்கள். மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கும் அவருடன் இருக்கக்கூடிய உறவினர்களுக்கும் அதே நேரத்தில் ரயிலில் பயணம் செய்யக்கூடிய பயனாளிகளுக்கும் தகுந்த தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு அவர்களுக்காகவும் தயார் செய்து வழங்கி வருகிறார்கள். கடந்த ஆறாண்டுகளும் நானும் இங்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதில் இராணுவ கட்டுப்பாட்டுடன் வாலண்டியர்ஸ் இங்கு சேவை செய்யக்கூடிய அனைத்து வாலண்டியர்ஸ்களும் கண்ணியமான முறையிலே, அன்பான முறையிலே, பணிவான முறையிலே அனைத்து வருகை தரக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் அவர்கள் பரிமாறக்கூடிய அந்த உணவாகட்டும் அன்பான வார்த்தைகள் மூலமாகவும் அதே நேரத்தில் அதை அந்த சுத்தம் செய்யக்கூடிய பணியாளர்களும் அன்பர்களும், சாரி இது பணியாளர்னு சொல்லக்கூடாது, ஏன்னா எல்லாருமே வந்து சேவை நோக்கத்தில் தான் வந்து செய்கிறாங்க. அவர்கள் செய்யக்கூடிய அந்த பொறுப்புணர்ச்சியோடு செய்யக்கூடிய அந்த சேவை என்பது உண்மையிலே பாராட்டக்குரியது. இதனை இவன் முடிப்பான் என்றாராய்ந்து அதனை அவன் கண் விடல் என்பன் குரலுக்கு ஏற்ப போல ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, கடந்த ஆறாண்டு காலமாக முப்பது நாட்களும் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு நபர்கள் வந்து இதில் பயனடைகிறார்கள். இந்த ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு செயல்களும் எத்தகையது என்று சொன்னால், ஒருவரை பார்த்து ஒருத்தர் சிரித்தாலே பல நன்மைகளை அவர் அடைகிறார் என்கின்ற கோட்பாடோடு இருக்கும் பொழுது அனைவருக்கும் உணவும் பரிமாறி அவர்களை அன்பான உபசரிப்பு உபசரித்து இந்த ரமலான் மாதத்தில் அவர்கள் ஏற்படுத்தக்கூடிய நன்மைகளை இவர்களும் அந்த நன்மைகளை பங்கு கொள்கிறார்கள்.
லாக்டவுன் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து வட இந்தியர் அவ்வளோக்காக இல்லை. அதுக்கப்புறம் போன வருஷம் கொஞ்சம் பேர் வந்தாங்க. இந்த வருஷம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வர்றாங்க. வட இந்தியர் நிறைய பேர் வர்றாங்க. அவங்களே பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம், சாப்பாடு கொடுக்குறோம். இந்த சாப்பாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ஏனோ தானோலாம் இருக்காது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தான், ஏன்னா லைவாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நான்வெஜ் சமையல் பண்ணுறோம் அப்படின்னா நான்வெஜ் மட்டும்தான் மாறிட்டே இருக்கும். மற்றபடி வந்து வெஜிடேரியன் வந்து கம்பல்சரி முப்பது நாள் வெஜிடேரியன் இருக்கும். அதாவது ஒயிட் ரைஸு, சாம்பார், ரசம், அப்பளம், ஊறுகாய், பொரியல், மோர், தயிர், டீ, பழம் இதெல்லாம் கம்பல்சரி முப்பது நாள் வந்துடும். நான்வெஜ் அதாவது வந்து பிரியாணி, அப்புறம் வந்து ஒரு நாளைக்கு குஸ்கா, சிக்கனு, பீஃபு, இந்த மாதிரி இது மட்டும் மாறி மாறி வரும். எந்த கட்டுப்பாடும் கிடையாது. அதாவது இத்தனை பேர்த்துக்கு தான் சாப்பாடு கொடுப்போங்கிற ஒரு லிமிட்டு கிடையாது. எவ்வளோ பேர்த்துக்கு டோக்கன் கொடுக்குறோமோ அவ்வளோ பேர்த்துக்கு சாப்பாடு இங்கே தயார் பண்ணிடுவோம். அஜந்தா அஜியார்னு சொல்லி அன்வர் அன்வர் பாயின்னு இருக்கிறார், அவரோட தான் மண்டபம். அவர் அவரோட குடும்பத்தார் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து எங்களுக்கு மண்டபத்தை கொடுத்துட்டு எந்த கட்டணமும் வாங்காமல் நன்மையின் அடிப்படையில் எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அதேமாரி இந்த நிகழ்வு நடக்கிற நொய்யல் வீதி எம்கேஎம் ரைஸ் மில் காம்பவுண்டு, அதில் வந்து குடியிருப்பு நிறையா இருக்குது. அந்த குடியிருப்பு வாசிகளும் என்னன்னு கேட்டிங்கன்னா இதுவரை எங்களுக்கு ரொம்ப அருமையான ஒத்துழைப்பு. யாரும் வந்து எங்களை வந்து என்ன பண்ணல, சங்கடப்படுத்தலை, எந்த விதமான கண்டிஷனும் இல்லை. நம்ம செய்யறதுக்கு வந்து இந்த குடியிருப்பு வாசிகளும் நிறைய எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க.
என்னுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வெளியூர்லேருந்து வர்ற மக்கள், தனிப்பட்ட முறையில் கம்பெனிகளில் வேலை செய்கிறவங்க, அதே போல் வீடுகளில் சமையல் செய்ய முடியாத வசதி இல்லாதவங்களுக்காக ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். தினசரி பார்த்தீங்கன்னா சுமார் பத்துக்கும் மேற்பட்ட ஆஸ்பத்திரிகளுக்கு, மருத்துவமனைகளுக்கு நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். அங்கே இருக்கிற டாக்டருங்க, நர்ஸுங்க, அதே போல் ஹாஸ்பிட்டல் ஊழியர்கள், அதே போல் பேஷண்ட்டுடைய கூட இருக்க அட்டண்டர்ஸ், இவங்களுக்காக டெய்லி உணவு தயாராகும். யார் பேக்கிங் செய்கிறதுன்னு சொல்லி ஒரு டீம் நிர்ணயிச்சிருக்கிறோம். அந்த டீமை சேர்ந்த ஒரு ஆறு நபர்கள், எட்டு நபர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நாங்கள் யார் யாருக்கு எவ்வளோ பேக்கிங் லிஸ்ட்டு சொல்கிறோமோ அந்த லிஸ்ட்டை என்ன செய்வாங்கன்னு சொன்னால் தயார்படுத்தி கொடுத்துருவாங்க. அவங்கவுங்களுக்கு உண்டான பேரை எழுதி அந்த கவரோட தனித்தனியாக வச்சுருவாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சப்ளைக்குன்னு ஒரு டீம் வச்சுருக்கிறோம். அவங்க ஆறு பேர், எட்டு பேர், பத்து பேர் இருக்கிறாங்க. இவங்க யார் யார்கிட்ட லிஸ்ட் இருக்குதோ அவங்க உங்களோட லிஸ்ட் பிரகாரம் எடுத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் முழு ஏரியாக்களை அந்தந்த ஏரியாக்களை கொண்டு போய் கொடுக்குறாங்க. சென்னையிலேருந்து கேரளா போகிற எல்லா மக்களும் இந்த வழியாக வர்றப்போ எங்களை தொடர்பு கொள்கிறாங்க. இதே போல் கேரளாலேருந்து சென்னை போகிற எல்லா மக்களும் எங்களுக்கு தொடர்பு கொள்கிறாங்க. இதுக்காக நாங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்புகளை நிறைய ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இப்போ நம்ம மலையாளத்தில் முழு கேரளாவில் என்ன செஞ்சுருக்கோன்னு சொன்னால் ஒரு விளம்பரப்படுத்தி இருக்கிறோம். இந்த திருப்பூர் பகுதியில் கிராஸ் பண்ணுற நேரத்தில் ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே யார் வர்றாங்களோ அவங்களுக்கு உணவு ஏற்பாடு செஞ்சு தரோன்னு சொல்லி இப்போ அந்த தகவல் நம்மள்ட்ட சொல்லிட்டாங்கன்னு சொன்னால் உடனே நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் எந்த பெட்டி, எந்த கோச்சு, அவங்க இருக்கிற இடத்துக்கு சாப்பாடு மட்டுமல்ல, சாப்பாடுக்கு தேவையான தட்டு, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொண்டு போய் கொடுத்து அவங்கள்ட்ட கொண்டு போய் நேரடியாகவே ஒப்படைச்சிடும். இதே போல் வெளியில் டெலிவரி போகிறவங்க அந்தந்த ஹாஸ்பிட்டலில் அந்தந்த பேஷண்ட்டு அந்த டாக்டருக்கு அவங்க வெளியே ஒப்படைச்சிட்டு வந்துடுவாங்க. இது போக வேலண்டியர்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் சராசரி தினசரி ஒரு எண்பது பேர் வேலண்டியர்ஸ் வேலை செய்கிறாங்க. சனிக்கிழமை இரவு மட்டும் பிரத்யேகமாக திருப்பூர்ல இருக்க எல்லா மக்களும் இங்கே வந்து சகர் செய்யணும்னு பிரியத்தோட நிறைய மக்கள் வர்றதுனால கிட்டத்தட்ட சுமார் ரெண்டாயிரம் பேர்த்துக்கு பக்கம் வந்து சாப்பிட்றாங்க. தினசரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமார் ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி இரநூறு பேர் வரைக்கும் சாப்பிட்றாங்க. இப்போ இவங்களுக்காக வேலண்டியர்ஸ் டெய்லி ஒரு எண்பது பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் நல்லா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கு. இதே போல் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நூறுலேருந்து நூற்றி இருபது பேர் வேலை செய்கிறாங்க. நாங்கள் சாப்பாட்டுடைய முறைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாரத்தில் ரெண்டு நாள் நான்வெஜ், மூணு நாள் நான்வெஜ் கொடுக்குறோம், ரெண்டு நாள் மீன் கொடுக்குறோம், ஒரே ஒரு நாள் தேவைப்பட்ட வெஜ்ஜு கொடுக்குறோம். இதே போல் நம்ம முப்பது நாளும் இங்கே வயசானவங்க வந்து சாப்பிட்றாங்க. அந்த அடிப்படையில் என்ன செய்யணும்னு சொன்னால் முப்பது நாள் வெள்ளை சாப்பாடு, சாம்பார், ரசம், பொரியல், ஊறுகாய், தயிர் இருக்குது. இது முப்பது நாள் இருக்கும். நாங்கள் பிரியாணி போட்டாலும் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இந்த வெள்ளை சாப்பாடு, சாம்பார், ரசம் இது இருக்குது, இது எல்லா நாளும் இருக்கும். இதே போல் சாப்பிட்டு முடிச்சோன்னே டீ, இதே போல் பழம், அவங்களுக்கு தேவையான உபச உபகாரங்கள் செய்யறதுல நிறைய மக்கள் தயாராக நல்லா ஆர்வத்தோடு மக்கள் வந்து வேலை செய்கிறாங்க.
இல்லை, வீடுகளில் எதுவும் வர முடியாத பெரியவங்களா இருந்தாலும் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி.
ஆமாம், வர முடியாது, ரொம்ப சிரமத்தில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வர முடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொன்னால் கொடுக்குறோம். இதே போல் நாங்கள் அதிகமாக இந்த மவுத் ஆகுறாங்களே, நம்ம ஏரியாக்குள்ளே சுற்றி வர ஒரு பத்து கிலோமீட்டருக்கு யாராவது மவுத் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் திடீர்னு அவங்களால என்ன செய்ய முடியாது, உணவு தயார்படுத்த முடியாது. இப்போ அவங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த உணவு ஏற்பாடுகள் செஞ்சு தரோம். ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு அவங்க எத்தனை நாள் கேட்குறாங்களோ அவங்களுக்கு செஞ்சும் கொடுத்துறோம். அவங்க வந்து நம்ம கொண்டு போய் கொடுத்துருவோம், அவங்க வந்து வாங்கிக்குவாங்க.
இந்த மாதிரி சேவை பார்த்தீங்கன்னா ரமலான் மாசத்துல மட்டும்தான் பண்றீங்க,
ஆமாம், ரமலான் மாதத்துல சகருணை ஏற்பாடுக்காக பண்ணுறோம்.
சகருடைய நேரத்தில் பண்றீங்க. இப்படி எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
சுமார் எட்டு வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
எட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க. குர்பானி ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டு காலம் ஆச்சு.
ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
அது எல்லாம் மக்களோட சேவைன்னு நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்
கிட்டத்தட்ட சுனாமில இருந்தே நிறைய பண்ணி கொடுத்துட்டு தான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம்,
இப்போ இந்த ரம்லான் மாசத்துல இந்த மூ எத்தனை வருஷம், எட்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
எட்டு வருஷம். ஆமாம்
இந்த மாதிரி வெளியே டோர் டெலிவரி இது இல்லாம இங்க வந்துட்டு பந்தி சாப்பிட்ற மக்கள் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இங்க எத்தனை பேர் வருவாங்க?
இங்கே சுமார் டெய்லி சராசரி எட்நூறு பேர் சாப்பிட்றாங்க.
எத்தனை பேர் சாப்பிட்றாங்க?
ஆமாம், சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு பேர் சாப்பிடுவாங்க.
இதுக்கு எப்படிங்க ஆள் எப்படியா இருந்தாலும் வேலை செய்யணும், பின்னாடி ஆள் பலம் வேணும்.
ஆமாம் ஆமாம்.
இந்த அஞ்சு வருஷத்துக்குமே உங்களுக்கு எப்படி ஆள் சப்போர்ட் இருந்தாங்களா?
இல்லை, நாம் வந்து இந்த ட்ரஸ்டோடைய நோக்கம் வந்து எல்லா மக்களையுமே வந்து ஒன்றிணைச்சு அரவணைச்சு கொண்டு போகிறதுனால மக்கள் ஆர்வத்தோடு வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து ரம்ஜானுக்கு முன்னால் ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னால் ஒரு மீட்டிங் போடுவோம். இந்த மாதிரி இந்த வருஷத்துடைய சகர் ஏற்பாடு பண்ணணும், அதுக்காக நீங்களாம் ஆர்வம் உள்ளவங்களாம் வாங்கன்னு சொன்னால் அந்த மீட்டிங்லேயே சுமார் ஐம்பது பேர் வந்துடுவாங்க. வந்த உடனே அவங்கள்ட்ட தகவல் எல்லாம் சொல்லி அவங்க ஏற்பாடு பண்ணிட்டோம்னு சொன்னால் அவங்க என்ன செய்யணும்னு நண்பர்களை அழைச்சிட்டு வந்துடுவாங்க. வந்து இங்கே வந்து தினசரி வந்து என்ன செய்யணும்னா ஒரு சிறந்த சேவை மனப்பான்மையோடு வந்து செய்கிறாங்க. இவங்களுக்கு யாருக்கு நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னால் எந்த சம்பளமோ எதுவுமே கொடுக்கறது இல்லை.
எந்த ஒரு சுயநலம் இல்லாம பொதுநலத்தோட
ஆமாம் ஆமாம், பொது நலத்தோட மக்கள் வந்து ஆர்வத்தோடு வந்து வேலை செய்கிறாங்க. இதே வந்து பெரிய பாக்கியம் தான். ஆனால் அல்லாஹ் வந்து நம்ம கொடுத்துருக்கிற நேமத்தை லேசான முறையில் பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய பாக்கியம். எவ்வளோ மக்கள் எவ்வளோ நேரத்தை வேணாம் வேஸ்ட்டாக கழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதை வந்து மக்களுக்காக செய்யணுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் வந்து செய்கிறாங்க. அதுக்காக நாம இவங்களும் என்ன செய்யணும்னா ஆர்வப்படுத்திக்கிட்டே இருப்போம். அவங்களும் நிறைய வந்து செய்கிறாங்க.
இந்த மாதிரியான ஒரு அறக்கட்டளைகள் மற்ற மாவட்டங்களில் இருக்குதா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ஆனால் மற்ற மாவட்டங்களில் இந்த மாதிரி மக்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்துட்டு தான் இருப்பாங்க. ரமலான்ல சகர் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு யாருக்காவது எண்ணம் இருந்தால் திருப்பூர்ல இருக்கக்கூடிய அந்த குர்பானி ட்ரஸ்ட்டை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது Media Voice Tamil, சாமானிய மக்களுக்கான குரல். நன்றி.